எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல முருகன் அனைவருக்கும் அருள் பாலிப்பார். மும்மொழி கல்வி தேவையா? தமிழ்நாட்டில் உள்ள அரசாங்க பள்ளிகளில் இருமொழிக் கொள்கையில் மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். அதே வேளையில் தனியார் நடத்தும் பள்ளியில் மும்மொழி கல்வி கற்பிக்கப்படுகின்றது. இதனை தமிழகத்தை ஆளும் திமுக அரசு கடுமையாக எதிர்க்கின்றது. அதுவும் இல்லாமல் ஹிந்தியை திணிக்காதே, ஹிந்தியை எங்கள் மாணவர்கள் கற்க மாட்டார்கள் என மத்திய அரசை சாடுகின்றது. ஒன்றை இவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசு கட்டாயம் அனைவரும் மூன்றாவது மொழியாக ஹிந்தியைத்தான் படித்தாக வேண்டும் என்று எந்த சட்டத்தையும் விதிக்கவில்லை. ஹிந்தியை வைத்து திமுக அரசு அவர்கள் அரசியல் செய்வதற்கு மக்களை திசை திருப்பி மடைமாற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அமைச்சரவையில் இருக்கும் பலர் தனியார் பள்ளிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கல்வி முறையில் பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றது. நியாயமாக ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமென்றால் அது அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டமாக அமைய வேண்டும். ஆனால் இவர்களுக்கு ஒரு நியாயம், ஏழை மாணவர்கள் படிக்கும் அரசு பள்ளிகளுக்கு ஒரு நியாயம் என்றால் எப்படி? ஒரு நாட்டில் கல்வி என்பது அனைவருக்கும் சமமாக கற்பிக்கப்பட வேண்டும். அதுதான் ஜனநாயக நடைமுறை. பணம் படைத்தவன் 3 மொழிகளை கற்கலாம். பணம் இல்லாதவர்கள் வெறும் 2 மொழி கற்றால் போதுமானது என்றால் எப்படி? இவர்கள் கூறக்கூடிய கூற்று ஹிந்தி கற்றால் தமிழ் அழிந்துவிடும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய எம்மொழி எங்கள் தாய்மொழி தமிழ்மொழி. முழு பூசணிக்காயை எப்படி சோற்றில் மறைக்க முடியும்? 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்பதைப் போல் எப்படி எங்கள் தமிழ் மொழி மறைந்து போகும்? புழுகர்களின் கூடாரம் என்றால் அது திமுக என்றுதான் சொல்ல வேண்டும். மூன்றாவது மொழியாக ஹிந்தியைத்தான் படிக்க வேண்டும் என இவர்களாகவே ஒரு வதந்தியை பரப்பி விடுகிறார்கள். மூன்றாவது மொழியாக உங்களுக்கு எந்த மொழி பிடித்துள்ளதோ அந்த மொழியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்று எதற்காக நமது ஆன்றோர் பெருமக்கள் எடுத்துரைத்தார்கள்? எவ்வளவு மொழியை கற்று வைத்திருக்கிறீர்களோ அவை உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக மேன்மைப்படுத்தும். எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை போடா என்று வாசகம் எழுதிய பனியனை நீங்கள் பெருமையாக அணிந்து கொள்ளலாம். ஏனெனில் உங்களிடம் அளவற்ற பணம் இருக்கிறது. நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் வெளிமாநிலங்களுக்கு சென்று பிழைப்பு தேடி அலைய தேவையில்லை. உங்களிடம் உள்ள பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் மொழி பிதுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் அப்படியா? உங்கள் ஆட்சியில் எங்கள் தமிழன் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து உயிர் பிழைத்துக் கொண்டிருக்கிறான். இந்தியாவிற்குள் இருந்து கொண்டு ஹிந்தி கற்றுக்கொள்ள மாட்டோம் என்றால் அது சிரிப்பைத்தான் வரவழைக்கின்றது. ஹிந்தி என்பது ஒரு தேசிய மொழி. இவர்களை கேட்டால் AI வந்துவிட்டது, அதற்கு பின் ஏன் ஹிந்தி படிக்க வேண்டும்? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எந்த மொழியை வேண்டுமானாலும் புரிந்து கொள்ள முடியும் என கூறுகிறார்கள். ஒருவருடன் உணர்வுடன் பழகி நட்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு மொழி மிக முக்கியமான ஒன்று. இவர்களை பொறுத்தவரை மக்கள் மடையர்களாக இருந்துவிட வேண்டும். அப்போதுதான் இவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்து நன்றாக கல்லா கட்ட முடியும். மக்கள் விழிப்புணர்வு பெற்று எழுந்துவிட்டால் இவர்களின் சாயம் வெளுத்து விடுமே. அதனால்தான் இவர்களுடைய ஆட்களை ஏவி விட்டு ரயில் நிலையங்களில் ஹிந்தியில் எழுதப்பட்டிருக்கும் பெயர்களை கருப்பு மையை வைத்து அழிக்கச் சொல்கிறார்கள். இவர்களுடைய பெரும் பயம் எங்கே பாஜக வருகின்ற 2026 ஆட்சி செய்து விடுமோ என்கிற பயம்தான். இப்போது நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சி பல்லை இழுத்துக் கொண்டிருக்கின்றது. நீங்களும் உங்களுடைய வாரிசுகளும் தான் பெருமை பீற்றிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியை எந்த கொம்பனாலும் குறை சொல்லவே முடியாதென்று அது 2026 மக்கள் உங்களுக்கு எழுதப் போகின்ற தீர்ப்பில் தெரிந்துவிடும். நமது பாரத பிரதமர் narendramodi அவர்கள் பண பரிவர்த்தனையை டிஜிட்டல் முறையில் கொண்டு வந்த போது உங்களுடைய முன்னாள் நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் அதனை கேலியும் கிண்டலும் செய்தார். இவையெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை என்றும் பிதற்றினார். ஆனால் என்ன நடந்தது? கோடான கோடி மக்கள் அதனால் இன்று மிகுந்த பயனடைந்திருக்கிறார்கள். நாட்டில் பணப்பரிவர்த்தனையை மேலும் அது அதிகப்படுத்தியது. அதனால் நாட்டிற்கு அவை பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தியது. உங்களுடைய நடைமுறை அனைத்தும் பழையனவையே பிடித்து தொங்கிக் கொண்டிருப்பீர்கள். நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் 2047ஆம் ஆண்டு இந்தியா ஒரு வல்லரசான நாடாக, அனைவரும் போற்றக்கூடிய வளர்ச்சியடைந்த நாடாக திகழ வேண்டும் என்கிற கனவுடன் தன்னலம் பாராது அயராது சிந்திக்கின்றார், உழைக்கின்றார். அவர் பாரத பிரதமராக பொறுப்பேற்ற பின்பு நமது இந்தியா பொருளாதாரத்தில் உலக அளவில் 5ஆம் இடத்தை பிடித்துள்ளது. அது இன்னும் சில வருடங்களில் விரைவில் 3ஆம் இடத்தை எட்டி பிடிக்கும். அதேபோல் நிச்சயம் ஒரு நாள் இந்தியா முதல் இடத்தையும் பிடிக்கும். அப்பேற்பட்ட ஒரு பிரதமரை பார்த்து அவருக்கு ஆங்கிலம் பேச தெரியவில்லை, அவர் சரியான பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு பெறவில்லை என பிதற்றுகிறார்கள். எது எப்படியோ நமது பாரத பிரதமருக்கு தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் அளவில்லா பற்றுண்டு. எங்களை பொறுத்தவரையில் எதற்கெடுத்தாலும் மோடி அரசு எங்களுக்கு நிதி தர மறுக்கின்றது. நாங்கள் என்ன உங்கள் அப்பம் வீட்டு காசையா கேட்கிறோம், எங்களுக்கு உண்டான நிதியை கேட்கிறோம் என்கிறீர்கள். சென்ற ஆண்டு வெள்ள நிவாரண நிதியாக 4000 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. அதற்கு இன்னென்ன செலவுகளுக்கு செலவு செய்தோம் என்று இது நாள் வரையில் ஒரு வெள்ளை அறிக்கையை கூட உங்களால் வெளியிட முடியவில்லை. சென்னையில் அடுத்த மழை வெள்ளம் வருவதற்கு முன்னர் ஒரு சொட்டு மழைநீர் கூட தங்காத அளவிற்கு அனைத்தையும் தூர்வாரி அனைத்து இடங்களிலும் மழைநீர் செல்வதற்கு கால்வாய்கள் அமைத்து விட்டதாக சொன்னீர்கள். என்ன ஆனது?
மக்கள் பிரதானமாக வசிக்கக்கூடிய இடங்களில் ஒரு மணி நேரம் பெய்த மழைக்கே கட்டுக்கடங்காத வெள்ளம் போல காட்சியளித்தது. நிதி மக்கள் நலனுக்காக மத்திய அரசு கொடுத்தது. ஆனால் அதனை உங்கள் நலனுக்காக பயன்படுத்தி விட்டீர்களோ என எண்ணத் தோன்றியது. பெருமை பீற்றிக் கொள்ளுங்கள். ஊழலில் திளைத்த மாநிலமாக தமிழகம் திகழ்கின்றது. எங்களைப் போன்று ஊழல் செய்வதில் எந்த கொம்பனாலும் முடியாது என்று உங்களை நீங்களே பெருமை பீற்றிக் கொள்ளுங்கள். அண்ட வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என்று பிரசித்தி பெற்ற பழமொழி பலர் கூற கேட்டிருக்கலாம். அதாவது தன் வீட்டில் உள்ள நெய் என்றால் மனைவி ஸ்பூனில் எடுத்து அளவாக வைப்பார்களாம். அதே நேரத்தில் அடுத்தவர்கள் நெய் என்றால் கை நிறைய எடுத்து அளவில்லாமல் வைப்பார்களாம். அதுபோலதான் திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் தமிழ் பேசினால் அதற்கு அபராத தொகை விதிப்பார்களாம். ஆனால் மக்களிடம் வந்து தமிழை நாங்கள் காக்கிறோம், தமிழ் எங்கள் உயிர் மூச்சு என்கிற கபட நாடகத்தை அரங்கேற்றுகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, முதல்வர் ஸ்டாலின் ஹிந்தி ஆதிக்கத்தால் 25க்கும் மேற்பட்ட தாய்மொழிகள் சிதைக்கப்பட்டது. அதனால் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என இளைஞர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதைப் போல எதை வைத்தாவது இவர்கள் அரசியல் செய்ய வேண்டும். இவர் இப்படி என்றால் நடிகர் வடிவேலு திமுகவிற்கு சொம்பு தட்டும் விதமாக மாடு அம்மானு தான் கத்தும், அதை போய் நாய் மாதிரி வள்ளு வள்ளு என்று குறைக்க சொல்றீங்களே, இது நியாயமா என்கிறார். இந்த அறிவிலிகள் எல்லாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு தெரியும் நிச்சயம் அவர்களுக்கு மும்மொழி கொள்கை அவசியம் என்பது. தவளை தன் வாயால் கெடும் என்பதைப் போல் தேவையில்லாமல் மும்மொழி கொள்கையை திமுக அரசு கையில் எடுத்து தன் தலையில் தானே மண்ணை கொட்டி கொண்டது. தமிழ்நாட்டில் சுமார் 5 லட்சம் பேர் சமீபத்தில் தனியார் மையங்களில் படித்து ஹிந்தி தேர்வு எழுதியிருக்கின்றனர். அதனால் நீங்களும் உங்களுடைய கூட்டமும் எங்களுக்கு ஹிந்தி தெரியாது போடா என கதறிக்கொண்டே இருங்கள். மேலும் இது போன்ற பல முழக்கங்களுடன் உங்கள் A.L.Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்கள் வட்டத்திற்கும் அறிந்தவர்கள் வட்டத்திற்கும் பகிருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A.L.Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்று.